சார். அதாவது எனக்கு ரொம்ப எனக்கு பிடிக்கும். ஆக்சுவலாக வந்து நான் துள்ளாத மனம் ரீமேக் அங்கே பண்ணேன். அதுக்கப்புறம் ஓகே ஒரு ஆறு ஏழு படம் இருக்கு பண்ணியிருக்கேன். ஒரு ஒரு ஜென்டில்மேன் பர்ஃபெக்ஷன், ஒரு ஒரு ஹாலிவுட் ஸ்டைல் நடிகர்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். காரணம் என்னன்னா, அவனுக்கு நான் முத முதல்ல ஒரு படம் பண்ணும்போது காலைல எத்தனை மணிக்கு கால் ஷீட் என்ன கேட்டாங்க ஹைதராபாத்ல.
ம், ம்.
ஏன்னா nagarjuna சார் நான் மீட் பண்ணல, அந்த படம் பண்ண போறேன்றது மட்டும் இது துள்ளாமன் ரீமேக் அங்கே சவுத்தி சார் தான் அங்கே ப்ரொடியூசர்.
ம்.
அப்போ சரி ஓகே காலைல எத்தனை மணினா ஏ எயிட் ஓ கிளாக் அசம்பிளி சொல்லிட்டு நான் போயிட்டேன். நான் நான் ஒரு எயிட் தேர்ட்டி போயிட்டேன்.
ம்.
போனால் எயிட் ஃபிஃப்டி எயிட் ஃபிஃப்டிக்கு ஒரு ஒரு சேர் போட்டாங்க, ஒரு டீ பாய் போட்டாங்க, ஒரு ஏர் கூலர் வச்சாங்க.
ம். ம்.
இப்போதான் கேரவன் கல்ச்சர் வந்திருக்கு இல்லையா, அப்போ அது கிடையாது.
ஆமா.
சரி எயிட் ஃபிஃப்டி ஃபைவ்க்கு எல்லாம் வச்சாங்க.
ஆமா, ஆமா.
ஒரு கார் வந்துச்சு. நான் கூட ஹீரோ வித் மேக்கப்போட உட்காந்தாரு. உட்காந்து ஒரு காஃபி சாப்பிட்டாரு. என்ன இன்ட்ரெஸ்ட் பண்ணாங்க. ஆ ஓகே சரிங்க, ஆ டேக் போகலாம் அப்படின்னாரு. நைன் ஃபைவ் டேக்
அப்ப
முடிச்சிட்டேன். அப்புறம் twelve fifty five twelve forty ஃபைவ்க்கு பேக்கப் சொல்ல சொன்னாங்க. எதுக்குங்க ஒன்று இன்னும் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருக்குல்ல, நீ விட்டுருங்களேன் அப்படின்னாங்க.
ஆ.
விட்டுட்டேன்.
ம், ம்.
Again two o'clock sharp, five thirty pack up, no Sunday shoot.
ம்.
First தான் நான் கற்றுட்டேன். என்ன ஒரு நாளைக்கு நான் ஒரு நாள் லஞ்ச் கூப்பிட்டார், டின்னர் கூப்பிட்டார்.
ம், ம், ம்.
கூப்பிட்டு நான் கேட்டேன், நம்ம மாஸ்டர் நான் I am actor, எங்கள் பேசிக்கலி எங்கள் அப்பா நிறைய எனக்கு சம்பாதிச்சு வச்சிருக்காரு, நான் ஆக்டர் சைன் பண்ணிட்டேங்க, எதுக்கு நான் ஸ்ட்ரெயின் பண்ணணும் மாஸ்டர் அப்படின்னு கேட்டார்.
ம்.
இது ஆமா, நான் Sunday sir Sunday leave எடுப்போம், எல்லாருக்கும் சண்டே எடுப்போம்.
Nagarjuna sir. <laughs>
ஒரு ஃபோர் ஹவர்ஸ் நல்லா கரெக்டாக ஒர்க் பண்ணணும், பர்ஃபெக்டாக முடிஞ்சதா? நீங்கள் சொ நான் சொன்ன டைம் வந்துட்டேன், நீங்கள் சொன்ன மாதிரி த்ரீ டேஸ் ஒர்க் முடிச்சிங்களா? சரி ஓகே அப்படின்னாரு. ஓ இப்படி ஒரு விஷயம் இருக்கு. அதுக்கப்புறம் நிறைய ஹீரோஸ் வந்து சண்டே ரெஸ்ட்ன்ற ஒரு கான்செப்டே கொண்டு வந்தாங்க.
Okay, okay.
ஆமா ஆமா.